ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு நிகரான எதிர்வினை உண்டுங்கிறது நியூட்டன் விதி. அந்த விதிதான் இப்போ அதிமுகல சுழன்றாடுது. வாயிலா பூச்சின்னு நினைச்சு பன்னீரை ரொம்ப அதிகமாவே மன்னார்குடி கும்பல் நடத்திட்டாங்க. சட்டையை பிடிச்செழுத்தார் திவாகரன்னு கூட அப்போ பரபரப்பா எழுதினாங்க ஊடகங்கள். சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறத நிரூபிச்சிட்டாரு பன்னீர். இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிற வரலாறு இந்த முறை கேள்விக்குறியா இருக்குது. ஜெயலலிதா மர்ம மரணம், அவரின் உடலை சுற்றி சசிகலா குடும்பத்தினர் அரணமைச்சது, கட்சியை காப்பாற்ற சசிகலா குடும்பத்தினர் நடத்திய திருவிளையாடல், ஓ Paneerselvam த்தின் தியானம், சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறைக்கு போனது, ஜெயலலிதா தள்ளிவிடப்பட்டாருங்கிற சர்ச்சை, தீபாவின் அரசியல் என்ட்ரி, பன்னீர் அணியின் எழுச்சி, கூவத்தூர் கும்மாலம், எடப்பாடி ஆட்சியை நிலைநிறுத்த செஞ்ச லீலைகள், தினகரனின் ஆதிக்கோன்னு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் சூட்ட கலப்பிற்கு. ஆர்கே நகர் தொகுதியில போட்டியிடுவேன்னு அறிவிச்சிட்டாங்க தீபா. திமுகவும் இன்று வேட்பாளர் அறிவிக்க போகுது. கருணாநிதி துணை இல்லாம ஸ்டாலின் சந்திக்கும் முதல் தேர்தல் தான் இது. 6 எம்எல்ஏக்கள் தாவுனாங்கன்னா ஆட்சி கவிழுங்கிற அச்சத்துல இருக்கிற அதிமுகவும் ஒரு எம்எல்ஏவை கூடுதலா பெற ஆர்கே நகர்ல களமிறங்க தயாராயிட்டாங்க. ஓபிஎஸ் அணியும் போட்டிட்டாங்கன்னா 4 முனை போட்டி ஏற்படலாம். இங்கு போட்டிட்டாதான் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு ஓபிஎஸ் அணி மனு செய்ய முடியும். அதனால இரட்டை இலை முடக்கப்படும் சூழலும் ஏற்படும். யார் ஜெயிக்க போறாங்கிற கேள்வியை விட ஆர்கே நகர் தேர்தல்ல இரட்டை இலை சின்னம் இருக்குமாங்கிற கேள்வி பெருசா எழும்பிருக்கிற சூழல். அதை விட எடப்பாடி ஆட்சி இருக்குமாங்கிறது தான் இப்போதைய கேள்வி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.